இப்போ நமக்கு தெரியும் சமணத்துறவிகள்லாம் எப்படி இருந்தாங்க நம்மளுக்கு தெரியும். நிர்வாணமாக இருந்திருக்கிறார்கள். தலைமுடியை எல்லாம் நீக்கிடுவாங்க. சமணர்கள் வந்து தலைமுடியை நீக்கிடுவாங்க. சில சமயம் ப்ளக் பண்ணிடுவாங்க, பிடுங்கிடுவாங்க. மயிரையே அப்படி எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அங்கே முடி முளைக்காது. அப்போது சமணத்திற்கும் சைவத்திற்கும் நடந்த அந்த மோதல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிக இந்த அனல்வாதம் புனல்வாதம் இதெல்லாம் நமக்கு தெரியும். உன்னோட இலக்கியத்தை காடு, என்னோட இலக்கியத்தை காட்டு, ஆற்றுல ஓடு, எது மே மேலே நீச்சல் அடித்து வருது பார்ப்போம்னு சொல்லி அந்த மாதிரியான வாதங்கள்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்படி ஏராளமான தமிழ் அறிஞர்கள் நம்முடைய வந்து இங்கே நிறைய இருந்திருக்கிறாங்க. தெரியும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே பெரிய ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா புதுமை பித்தன்லேருந்து ஆரம்பித்து பெரிய அளவில் போட்டால் புதுமை பித்தன், கூப்பாரா, நா பிச்சமூர்த்தி போன்ற படை படைப்பாளிகள் எல்லாம் மணிக்கொடி போன்ற இதழ்களிலே நிறைய புனைவு இலக்கியங்கள், சிறுகதை இலக்கியங்கள்லாம் படைத்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். நெல்லையில் பார்த்துட்டிங்கன்னா மீபா சோமு, தொமுசி ரகுநாதன், வள்ளிக்கண்ணன், தீக்காசி கீரா, கு அழகிரிசாமி, வண்ணதாசன், வண்ணநிலவன், பூமணி, கலாப்பிரியா, சோதர்மன், தமிழ்ச்செல்வன், எம் எம் தீன் உள்ளிட்ட பல படைப்பாளிகள்.